ஹாய்டா அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அம்மாவின் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு தக்காளி குழம்பு சட்டுன்னு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவை ஒரு பல்லாரி, பெரிய பல்லாரி அறுத்து வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா, ஒரு 2 தக்காளி சன்னமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் தாளிக்கிற கருவேப்பிலை. இது வந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன அரைக்கிறேன்னு பாருங்கள். ஒரு மூடி தேங்காயில் பாதி மூடி தேங்காய், சும்மா ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சம் சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு தான் அரைக்கிறதுக்கு. ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு தூள், நம்ம வீட்டில் அரைக்கிற தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாமே வணக்கி விடணும். இதெல்லாம் அரைக்கணும், பார்த்துக்கோங்க. நல்லா பொட்டுக்கடலை, தேங்காய், பட்டை, சோம்பு, கிராம்பு அரைக்கிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. சட்டியில் அடுப்பு வச்சு வெங்காயம் மிளகாய் போட்டு வணக்கியாச்சு. டக்குன்னு வைக்கிறேன்னா ஒரு நமக்கு ஒரு தக்காளி குழம்பு இதுனா நான் டக்குன்னு இது ஒரு 5 நிமிஷத்தில் வச்சுருவேன். வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, எண்ணெய் ஊற்றி வணக்கிட்டுருக்கிறேன். நல்லா வணங்கட்டும். நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு மாதிரி மெரூன் கலராக வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டு. இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். இந்த தக்காளி குழம்புக்கு நல்லா வெங்காயம் வணங்கினா தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு ஓரளவுக்கு. நம்ம தக்காளி இப்போ வர தக்காளியெல்லாம் கரையவே மாட்டேங்குது. ஒன்று இப்படி சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுக்கலாம், இல்லைன்னா அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் குழம்பு திக்காக இருக்குது. நான் ஒரு நாளைக்கு அரைச்சி ஊற்றி, ஒரு நாளைக்கு இப்படி சின்னதாக அரைஞ்சி போட்டுக்குவேன். நல்லா எண்ணெயிலே வணக்கணும். தக்காளி சுருளை வணக்கிட்டு தான் அப்புறம் நம்ம குழம்பையே கூட்டி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் வரும். நல்லா வணக்கலாம். அருமையான டிஷ்ப்பா. இட்லி தோசைக்கெலாம் ஜம்முன்னு 2 இட்லி சாப்பிட்றவங்க 4 இட்லி உள்ளே தன்னை போல் இந்த தக்காளி குழம்புலாம் எங்கள் ஊரில். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எங்கிட்ட கல் உப்பு தீர்ந்துடுச்சு, அதனால் சால்ட் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் போட்டால் தான் பச்சை வாடை அடிக்காது நமக்கு. அதோட உப்பு மஞ்சத்தூள் போட்டு மறுபடியும் ஒரு கிளறு கிளறிக்கலாம். எல்லாம் கலந்ததுக்கப்புறம் நல்லா இன்னும் கொஞ்சம் சுருளை வணக்கிட்டு நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக குழம்புக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ குழம்புக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு நமக்கு அந்த குழம்பு தூள் எடுத்து வச்சது நம்ம அதில் சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் அதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூளோட ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு போட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர், அரை செம்பு ஊற்றலாம் குழம்புக்கு. என்னோடய செம்பில் அரை செம்பு ஊற்றிருக்கேன். நம்ம பொட்டுக்கடலை தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுனால குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம்ப்பா மூடி வச்சு. 5 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம அதை அந்த 5 நிமிஷம் ஆகிறதுக்குள்ளே தேங்காயெல்லாம் எடுத்து அரைச்சிக்கலாம். தேங்காய், பட்டை, சோம்பு, தேங்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி அந்த கொதிக்கிறதுக்குள்ளே அரைச்சிட்டோம்னா வேலை முடியும். நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம முந்திரி இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் முந்திரி ஆப்ஷன் தான், எங்கிட்ட இல்லை, அதனால் பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். அரைச்சாச்சு. அரைச்சிக்கிறது எடுத்து பார்த்தோம்னா குழம்பு கொதிச்சிருச்சு. அந்த அரைச்சி வச்சதை எடுத்து மிக்சியில் இருக்கிறத ஊற்றிட்டு மறுபடியும் மிக்சி ஜாரை கழுவியும் கூட ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா திக்காகவே வரும், தண்ணியாட்டம் இருக்காது.
பயப்பட வேண்டாம். இது ஒரு 6-7 பேர் சாப்பிட்ற மாதிரி வரும் உங்களுக்கு இந்த தக்காளி குழம்பு. டக்குன்னு வைக்கிறேன்னா ஜம்முன்னு வச்சிடலாம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. குழம்பு திக்னஸ் ஆகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்த்தா சூப்பராக இருக்குது குழம்பு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சா குழம்பு ரெடி. தக்காளி குழம்பு, கொங்கு நாட்டு தக்காளி குழம்பு ரெடி. அம்மாவோட வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இது சிம்பிள் மெனு தான், உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அம்மாவோட ஸ்டைலை வச்சு காமிச்சிருக்கேன். அவ்வளோதான் முடிஞ்சது. இதுக்கு மீறி மீறி போனால் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு. வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைகளுக்கும் காரம் இல்லாமல் அளவான டேஸ்ட்டான காரமாக இருக்கும். இட்லியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு, தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்குலாம் சூப்பராக இருக்கும். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. 2 இட்லி எடுத்துட்டேன். இவ்வளோ குழம்பு தக்காளி குழம்பு வச்சுட்டு பார்த்துக்கிட்டே எப்படி சும்மா இருக்கிறது? 2 இட்லி எடுத்து வச்சு அது மேலே அந்த தக்காளி குழம்பு ஒரு 2 கரண்டி ஊற்றி, எனக்கு கருவேப்பிலையோட சட்னி எடுத்து வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு அப்படி பிடிக்குமா? நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி வேறு பஞ்சாட்டம் இருக்குது. நீ 2 இட்லி போகுமா 4 இட்லி போகுமான்னு அதுக்கப்புறம் தான் தெரியும். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.